எல்லாத்தையும்
படிப்போம்.
என்னது?
சும்மா கடுப்பேத்திட்டு இருக்க.
கட்டி பிடிச்சிட்டே உக்காந்துருக்கா. ஏன்டி நைட்டு என் மாமா அந்த லைட்டை உடச்சிட்டாங்க. மெயினாக அந்த லைட்டை வாங்குறது தான் வந்தேன். செம்ம மழை பெய்யுது. அப்புறம்
தீபாவளி முடிஞ்சு எங்கள் வீட்டில் மறுநாள் தடபுடலாக வடை பாயாசம் எல்லாம் செய்கிறோங்க. ஏன்னா நேற்று செஞ்சால் யாரும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டோமா, அதனால இன்னைக்கு தான் செய்கிறோம். நான் நேற்று தலை குளிச்சேங்க. காலையிலே எண்ணெய் வச்சுருக்கேன் தலை சீவுறதுக்காக. எங்கள் அப்பா எப்போ பேரும் கடைக்கு போகணுன்னா எப்போ எங்கள் அம்மாட்ட கத்திக்கிட்டே இருப்பாங்கங்க. இதே பொழப்பு அவருக்கு. இதே எதுக்கு ஏதாவது கச்சாயம் சொல்கிறதுக்கா?
முந்தானத்துலேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. மழை நிற்கவே இல்லை. நான் வேப்பங்குச்சி உடைக்க போகிறேன் பல்லு விளக்கான. லைட்டாக இப்போ தான் மழை நின்றுருக்கு. எல்லாரும் தீபாவளிக்கு ஏதாவது செய்வாங்க. ஆனால் இங்கே எங்கள் வீட்டில் வித்தியாசமாக தீபாவளி முடிஞ்சு மறுநாள் என்ன செய்வீங்க? இதான் வடை பாயாசம்.
ஆ, வடை பாயாசம் இட்லி.
இதெல்லாம் என்ன காரணம் தீபாவளி முடிச்சு
நேற்று சிக்கன் மட்டன் சிக்கன் மட்டன் எடுத்தாங்க, அது கூட சாப்பிட முடியாது.
நேற்று டைம் இல்லையா? ஓ, இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா. அது இல்லாமல் மழை வேற நிற்காம பெஞ்சிட்டே இருக்குங்க.
ஆமாங்க, ஓவர் மழை விடிய விடிய பெய்யுது நிக்காம.
குள்ளாய் வந்து நான் அடுப்புக்கிட்ட நின்று செய்யற மாதிரி எடுமாமா அப்படிங்கிறா.
ஐயோ, நான் செய்யலைங்க.
செய்யறதாக்கா பேர் தங்கச்சிக்கா?
எங்க அம்மா அடுப்பு கிட்ட போக கூடாதான் நானு, அதனால நான் வர்றது கிடையாது.
போகக்கூடாதா? உண்மையா?
அம்மா இங்க பாருமா, அட்டை நீ எங்கதான் போற மேல அங்க பாரு.
வேற ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க. பாப்பாவை தனியா போட்டோம்னா கொசு வலையை போட மாட்டாங்க, அப்படியே போட்டு போட்டு போயிடுறான். ஆ வாரா கிச்சன்ல போய் நல்லா வேலை செய்யற மாதிரி நின்னா இப்ப இவ்வளவு நேரமா கூப்பிடுறாங்க. மழை செம மழை. இவங்க எல்லாம் காலையில மிச்சம் அதை எதுவும் தின்னுட்டு இருக்காங்க. போய் ஏதாவது வேலை தான் செய்ய வேண்டிய.
நான் போறேன். எங்க அம்மா வேற கத்திட்டே இருக்கிறாங்க, பாவமே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஐயோ,
எங்க அம்மா திட்டிட்டே இருக்கிறாங்கங்க. என்ன பிரச்சனைப்பா உனக்கு? ஆமாங்க, கரண்ட் நின்னு போயிரும். மழை வேற ஓவரா பெஞ்சிருக்கு, அதுக்குதான் கத்துறாங்க.
இவனுங்க ரெண்டு பேரும் காலையில மிச்சம் சாப்பிட்றானுங்க. சண்டை போடாம சிவா ஒருத்தர் கூட உட்காந்து சாப்பிட்றான்னா அது ஹரி கூட மட்டும்தான் இருக்கும். மற்ற யாரு கூட இருந்தாலும் பொறாம போடுவான். ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பானு கொஞ்சம். நான் அப்படியே தூங்கி எஞ்சி மூஞ்சி மட்டும் கேட்டு வந்துட்டேங்க. ஒன்றும் முடியல, மழை அடிச்சு கிழிக்குது. இந்த மழையில போயிட்டு குளிச்சோம்னா ஏற்கனவே மூக்கு அடைப்பு இருக்கு, சுத்தமாக மூக்கு அடைச்சிக்க. அதுக்கு தான் பயந்துட்டு அப்படியே பாப்பா பார்த்துட்டு இவங்க கூட அப்படியே உட்காந்துட்டேன் நான். உண்மையிலே கொடூரமாக பெஞ்சிட்டு இருக்கு. போகிற பக்கம் பார்த்தா வெள்ளம் வந்துட மாட்டேங்குது ஊரில். அவ்வளோதான். ஆ இப்போ கூட்டுறாங்களாம். இதை அப்படியே வேலை செய்யற மாதிரி ஆக்டிங் பண்ணி வீடியோ எடு வீடியோ எடுங்கிறாங்க.
ஏ, நான் தான் கூட்டினேன், இந்த தானே வெளியில.
எல்லாத்தையும்
படிப்போம்.
சும்மா கடுப்பேத்திட்டு இருக்க.
ஃபோக்கஸிங் காட்டு. பாத்ரூம் துணியெல்லாம் உக்காந்துட்டு தூக்கி வீசுறாங்க, அவங்க அம்மா துவைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்கன்னு. ஆ ஆ ஆமா.
அவன் பெண்ணாட போனா அப்புறம் நீ தான் நாய் போட்டு நக்கி நக்கி துவைக்கணும். எங்க அம்மா அதுக்குதான் வந்து நான் ஆ, நீ
இல்ல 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 துவைக்கிறது இல்ல. நைட்டு என் மாமா அந்த லைட்டை உடச்சிட்டாங்க. மெயினாக அந்த லைட்டை வாங்குறது தான் வந்தேன். செம்ம மழை பெய்யுது. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஜன்னல் கட்டுற கயிறு வாங்கிட்டு சொன்னாங்களா, அது வாங்க முடியல, எங்கேயுமே கடை இல்லை இன்னைக்கு. அதனால இந்த லைட்டை மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டு இருக்கேன். மழை விட்டோடனே போயிட்டு இதை மாட்டணும். அடுத்து அதுக்கு ஒருத்தனை தேடி கண்டுபிடிச்சி காலையில ஏற்றுட்டு வந்து வச்சிருக்கேன்.
ஏ இட்லி சாம்பாருங்க. என் ஹஸ்பண்ட் நாங்க எல்லாருமே சாப்பிட்டோம், அவர் இப்பதான் சாப்பிட்றாரு. ஆமா, குருமா. அந்தாண்ட ரூம்ல இருட்டா இருக்கு. எங்க அம்மா வந்து அந்த ரூம்ல புள்ளைய வச்சுக்கிட்டு இருங்குதுங்க. ஆமா, சொல்லலாமா வேணாமா கேட்கலாமா வேணாமான்னு இருந்தான். அப்புறமே தான் சொன்னான் ஆயிட்டு. அப்புறம் வடை சுட்டாச்சுங்க.
தண்ணி போட்டு ஊத்துனா நீ இதுக்குதான் ஆளு.
அடுத்து என்னது மாதிரி கஷ ச்சே, சுசியம் சுசியம் செய்ய போறாங்க. மைதாலாம் யூஸ் பண்ணவே கூடாது தெரியுமா உனக்கு? அரிசி மாவுல போடு.
பைத்தியம் மாட்டா சுசியம் போய் யாராவது அரிசி மாவுல போடுவாங்களா?
போடலாங்கிறத.
ட்ரை பண்ணி பாக்குறோம். ட்ரை பண்ணி அடுத்த டைம் பாக்குறோம்.
அம்மா மழை பெய்யுதுங்க, மீன் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் வண்டிக்கு பல்ப் வாங்கலாம் திடீர்னு வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதான் நின்றுட்டு இருக்கேன். உள்ளாயா காதை துற பாருங்க, திட்டுவா. துறமா மூணு கிலோ வாங்கிட்டேன். இந்தா.
ஏன் எனக்கு
ஏன் அப்படி கோவமா பாக்குற?
ஒன்னும் கோவமா பாக்கல. இப்பெல்லாம் உனக்கு ஒண்ணும் உடம்பு ஆகலையா?
அப்புறம் என்ன பண்றது, வாங்கி தான் ஆகணும் லைட்டு.
ஏன் மழை நின்ன உடனே போறது?
ஆள் கிடைக்கலாம் போக முடியாது, அவன் எங்கேயும் வெளில போகிறான்.
எங்க போறான்?
மெக்கானிக் அவங்க வேலைக்கு போகிறான். வாங்கிட்டேன். அப்புறம் ஜீப் இருந்தது அங்கேயே பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தது,
ஒரு இடம் போய் படுத்துட்டு.
மீன் பொரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட வந்து இதுக்கே எனக்கு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மழை வேற, மழை விட்டுருக்கு. அப்படியே போயிட்டு நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு குளிச்சு கிழிச்சிட்டு வந்தேன். பத்தாயிரத்துக்கு ஆசை ஆசையாக அவங்க நேரம் மழை நினைஞ்சிருச்சு. என்ன போகுதுன்னு தெரியல. குள்ளாயி தூங்கிட்டு இருக்கா பாப்பாவோட. என்ன பாட்டு ஆடுறானு பாருங்க, சண்முகா பாட்டு பாடிட்டு இருக்கானோ, ஆடிட்டு இருக்கானோ. வீட்டில் பாப்பா துணியெல்லாம் காஞ்சிட்டு இருக்குங்க.
Thank you so much.
எதுக்கு thank you so மச்னு சொல்லிட்டு இருக்கப்ப?
இப்போ ஹாப்பி தீபாவளி. இப்போ
அதுக்கா என்ன அறி வேணுமா? ஆபீஸ் வாலிங்களா?
நைட்டு நான் பூண்டு வெடி வச்சேன் நைட்டு.
ம் சரி, ஒன்று யாரும் கேட்கல விடு.
நானும் வச்சேன்.
கட்டி பிடிச்சிட்டே உக்காந்துருக்கா. ஏன்டி ஆ தூங்க வைக்கிறோம், தூங்கிடலான்னு பார்க்குறேன், அது நடக்காது இன்னைக்கு. வா.
நான் அப்புறம் அந்த மழையெல்லாம் போயிட்டு வந்தேங்க. திரும்ப இன்றைக்கும் வந்து கொஞ்சம் வேலை, அதனால் போயிட்டு மீன் எடுத்துகிட்டு சொன்னாங்க, அதை எடுத்துகிட்டு வந்துட்டு நான் ரொம்ப நனைஞ்சிட்டேன். அப்புறம் சுத்தம் பண்ணும்போது ரொம்ப வர நனைஞ்சிட்டேன். சரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு கிழிச்சிட்டு வந்து அப்படியே செஞ்சாங்க. மீன் எல்லாம் நைட்டுக்கு தோசை தான் சாப்பிட்டோம். அந்த மீன் குழம்புக்கு தோசை சுத்தமாக செட் ஆகலை. எல்லாரும் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க போய் அவங்கவுங்க படுத்துட்டாங்க. பிள்ளை வந்து என் மோளை சா தூங்க வைக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அவன் குள்ளாய் வீடியோ முடிச்சுட்டு வரான்னு பார்த்தா அவன் எப்போ ஆளை விடுவாங்க தூங்கலான்னு பார்த்துருந்தாங்க. படுத்துக்கிட்டான். என் முகம் தூங்கினோடனே அவளும் தூங்க ஆரம்பிக்கிறான். அவ்வளோதாங்க இந்த விளாகு. ம் பாய்ங்க.